அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, அல்லாவின் பேரருளால் ஜும்மாவுடைய நாளை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? சலவாத் அதிகமாக ஓதணுங்க. சலவாத் பெருமானார் மீது எவ்வளவு தூரம் நாம் ஓத முடியுமோ அவ்வளவு தூரம் நாம் ஓத வேண்டும். பெருமானார் மீது நாம் சலவாத் ஓதுவதால் அமளி துமளிகள் நிறைந்த மறுமை நாளில் பெருமானாரின் ஷஃபாஅத்துக்கு நாம் ஆளாகிறோம். சலவாத் ஓதக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு மூணு பேர் தெரியுவான். தயவு செய்து அவங்க பேச்சை கேட்காதீங்க. செலவாத்து ஓத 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 பெருமானாரின் நெருக்கம் நமக்கு கிடைக்கிறது, இறையருள் கிடைக்கிறது, நம்முடைய முகத்தில் பிரகாசம் கிடைக்கிறது, ரிசுக்கில் விஸ்தீரணம் கிடைக்கிறது, நாடியவை நடைபெறும். சிரமமான காரியங்களை முன்னெடுத்து நாம் செல்லும் பொழுது செலவாத்து ஓதிக்கொண்டால் அந்த சிரமங்கள் இலகுவாக்கப்படும். ரிசுக்கில் விஸ்தீரணம், வருவாயில் பரக்கத் இல்லையா? எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா உடல் நோயிலிருந்து கூட செலவாத்தின் பரக்கத்தினால் பாதுகாப்பு வழங்குவான், நிவாரணம் வழங்குகிறான். எனவே கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, வெள்ளிக்கிழமையின் பிரதான அமலே செலவாத்து ஓதுவது. நிறைய பேர் செலவாத்து ஓதுறோம், அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. ஆனால் சில பேரை பார்த்தா செலவாத்து ஓதக்கூடாதுங்கிறாங்க, ஓத மறுக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பள்ளிவாசலில் சத்தம் போட்டு செலவாத்து ஓதாதீங்க, அமைதியாக உட்காந்து ஓதுங்கம்பாங்க. தயவு செய்து இந்த மாதிரி சொல்கிறவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் நாம் தூரமாக இருக்கணும். அவன் செலவாத்து அமைதியாகவும் ஓத மாட்டான், அதாவது செலவாத்தே ஓத மாட்டான். பள்ளிவாசலில் காலை மாலை ஃபஜருக்கு பிறகு அசருக்கு பிறகு செலவாத்து சொல்கிற பழக்கம் பல பள்ளிகளில் இருக்குது. அப்படி பல பேர் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் அமைதியாகவே இருப்பான். ஏன்னு சொன்னால் அவன் தான் சத்தியமான வழியில் இருக்கிறானா, சரியான வழியில் இருக்கிறானா, அவனே சொல்லிக்கொள்வான். அல்லாஹு அக்பர். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, செலவாத்தை இறைந்து ஓதும் பொழுது இறைந்தும் ஓதுங்கள். அதாவது செலவாத்து ஓதுகிற பொழுது இந்த செலவாத்து அப்படின்னு கணக்கு இல்லை, உங்களுக்கு எந்த செலவாத்து தெரியுமோ அதை ஓதுங்கள். குறிப்பாக அத்தஹியாத்தில் ஓதப்படுகிற அந்த செலவாத், இல்லை என்றால் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வசல்லிம், இல்லைன்னு சொன்னால் சல்லல்லாஹு அலா முஹம்மதின் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லது நீங்கள் அறிந்த படித்த எந்த செலவாத்தாக இருந்தாலும் சரி, செலவாத்தை நீங்கள் அதிகம் அதிகம் ஓதுங்கள். அப்படி ஓதுவதால் நான் சொன்ன இந்த பலாபலன்கள் எல்லாம் நிச்சயமாக ஏற்படும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, செலவாத்து ஓதுறதை விட ஒரு முஸ்லிமுக்கு வேறு என்ன பிரதான வேலை இருக்க முடியும்? ஃபர்தான வணக்கங்கள், தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இதெல்லாம் மறுக்க மறைக்க முடியாத அமல்கள். ஒரு முஸ்லீம்னு சொன்னால் இதை செஞ்சு தான் ஆகணும். ஆனால் உபரியான வணக்கங்கள் என்று வரும்பொழுது மார்க்கத்தில் நிரம்ப உண்டு. குறிப்பாக பெருமானார் மீது செலவாத்து ஓதுவது அது வாஜிபு. அதாவது பெருமானாரினுடைய பெயர் சொல்லப்பட்டு அங்கே செலவாத் மொழிவது வாஜிபாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் செலவாத் அதிகமாக ஓதுவது ஏராளமான நன்மைக்கு காரணமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதை புரிந்து அறிந்து செயல்படுபவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களை ஆக்குவானாக. ஆமீன் யா ரப்பல்.